Hi everyone. நேற்று இலங்கையில் 3 மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். வைத்தியத்துறைக்கு தெரிவான காரைதீவு மாணவன் முருகன் கோவிலுக்கு சென்று திரும்பும் பொழுது ஆற்றிலே மூழ்கி உயிரிழந்திருந்தார். அதே போன்று நீர்கொழும்பு பிரதேசத்திலே 5 மாணவர்கள் குளிக்கச் சென்ற நிலையில் 17 வயதுகளையுடைய 2 மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்திருந்தனர். இந்த 2 சம்பவங்களும் நேற்று இலங்கையில் பதிவாகியிருந்தது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் Thani Oruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தொடர்ச்சியாக இலங்கையில் நீர் தேக்கங்கள் ஊடாக உயிரிழப்புகள் பல பதிவாகின்றது. இளம் மரணங்கள் பதிவாகின்றது. அவ்வாறான உயிரிழப்புகளாக நேற்று மூவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளனர். காரைதீவு பிரதேசத்தை சேர்ந்த இம்முறை வைத்தியத்துறைக்கு தெரிவான மாணவன் அக்ஷயன் என்பவர் நீரிலே மூழ்கி உயிரிழந்திருந்தார். குடும்பத்துடன் 3 நாட்களுக்கு முன்னர் உகந்தமலை முருகன் கோவிலுக்கு சென்று நேற்று திரும்பும் பொழுது பொத்துவில் மற்றும் லாகுலவுக்கு இடையில் அமைந்துள்ள நீலகிரி ஆற்றிலே குளிக்கச் சென்ற நிலையில் அந்த ஆற்றிலே மூழ்கி குறிப்பிட்ட மாணவன் உயிரிழந்திருந்தார். சிவகரன் ஜீவரஞ்சனியின் ஒரே புதல்வனான இந்த மாணவனை இவ்வாறு உயிரிழந்திருந்தார். இம்முறை விபுலானந்தா மத்திய கல்லூரியிலிருந்து வைத்தியத்துறைக்கு தெரிவான 2 மாணவர்களில் இவரும் ஒருவராகும். மாவட்ட மட்டத்திலே 23ஆம் இடத்தை பெற்றுக்கொண்ட குறிப்பிட்ட மாணவனே உயிரிழந்திருந்தார். இந்த சம்பவம் காரைதீவு முழுவதும் மிக பெரும் அதிர்வலைகளையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருந்தது. அதே போன்று நேற்று நீர்கொழும்பிலே 5 மாணவர்கள் குளிக்கச் சென்ற நிலையில் அவர்களிலும் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் பதிவாகியிருந்தது. நீர்கொழும்பு குடாப்பாடு மீனவர்கள் துறைமுகத்திற்கு இவர்கள் குளிக்கச் சென்ற நிலையில் 5 மாணவர்களில் 2 மாணவர்கள் உயிரிழந்திருந்தனர். ஏனைய 3 மாணவர்களை மீனவர்களும் பிரதேசவாசிகளும் மீட்டிருந்தனர். என்றாலும் 2 மாணவர்கள் உயிரிழந்திருந்தனர். 17 வயதுகளையுடைய 2 மாணவர்களே இவ்வாறு உயிரிழந்திருந்தனர். விஜயரத்னம் இந்து மத்திய கல்லூரியில் கல்வி கற்கும் 17 வயதுகளையுடைய நிதிஷ் மற்றும் அரவிந்தன் என்ற மாணவர்களே இவ்வாறு உயிரிழந்திருந்தனர். இவ்வாறு இந்த 3 உயிரிழப்புகளும் நீரில் மூழ்கியதன் ஊடாக இந்த 3 உயிரிழப்புகளும் பதிவாகியிருந்தது. ஒரு வைத்தியத்துறைக்கு தெரிவாகிய ஒரு மாணவன், அதே போன்று பாடசாலையில் கல்வி கற்கும் 2 மாணவர்கள் என மாணவர்கள் மூவரே ஒரே தினத்தில் இலங்கையில் நீரில் மூழ்கியதன் ஊடாக இந்த மரணங்கள் பதிவாகியிருந்தது. எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான நீர் தேக்கங்கள் ஊடாகவும் நீர்நிலைகளில் குளிக்கச் சென்ற நிலையிலும் இந்த உயிரிழப்புகள் பதிவாகின்றது. எனவே நாங்கள் செல்லும் இடங்களில் புதிதாக காணப்படும் நீர்நிலைகளிலே நாங்கள் அந்த பிரதேசங்களை அறியாத நிலையில் குளிக்கச் செல்லும் பொழுது கவனமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று எமக்கு அறிந்த பிரதேசங்களாக இருந்தாலும் நீர்நிலைகளில் குளிக்கச் செல்லும் பொழுது, நீர்நிலைகளுக்கு செல்லும் பொழுது அவதானமான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு தொடர்ச்சியாக இலங்கையில் இளம் மரணங்கள் நீர்நிலைகளில் நீரில் மூழ்கியதன் ஊடாக பல மரணங்கள் தொடர்ச்சியாக பதிவாகின்றது. இவ்வாறான சம்பவமாகவே இந்த 2 சம்பவங்களும் நேற்று பதிவாகியுள்ளது.
மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.